Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Wife maintenance rights. பொதுவாக வந்து ஒரு மேரேஜ் டிவோர்ஸ் ஆகும்போதோ இல்லை ஒரு ஒய்ஃப் வந்து தனியாக வாழறாங்க, அவங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் வேணும். ஸோ அந்த மெயின்டெனன்ஸை வந்து ஃபைல் பண்ணி அதற்கான மெயின்டெனன்ஸ் அமௌண்ட்டை வந்து வாங்கலாம் CrPC 125 செக்ஷனில். ஒருவேளை வந்து the restitution of conjugal rights, so இதன் மூலியமாக ஒரு ஹஸ்பண்ட் வந்து திரும்பவும் அவங்க வீட்டுக்கு வரணும்னு சொல்லி கால் பண்ணும்போது அவங்க வந்து வர முடியாது, எனக்கு ஆனால் மெயின்டெனன்ஸ் தேவை அப்படின்னு கேட்குறாங்கன்னு சொன்னால் அதற்கு வந்து வழி இருக்கா? ஸோ அந்த பர்டிகுலர் பாயிண்ட்டுக்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சுப்ரீம் கோர்ட் ரீசெண்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட கீ ஹைலைட்ஸ்லாம் என்னன்றதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த கேஸோட பேக்ரவுண்ட், ஸோ அப்பலண்ட் அந்த ரெஸ்பாண்டன்ட். ஸோ இந்த கேஸோட ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் வந்து இந்த ஒய்ஃப் வந்து அவங்க ஹஸ்பண்ட் கூட வாழாமல் தனியாக போயிடுறாங்க. அவங்கள திரும்பி அந்த ஹஸ்பண்ட் வந்து அவங்க வீட்டுக்கு கால் பண்ணுறதுக்காக RCR under section 9 Hindu Marriage Act 1955ல கேஸை வந்து ஃபைல் பண்ணுறாரு. Wife refuse to return to the matrimonial home citing ill treatment and mental cruelty. So wife வந்து அதுக்கு ஆமோதிக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹஸ்பண்ட் வந்து இல் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காரு, மென்டல் குரூவல்ட்டி பண்ணுறாரு, அதனால் திரும்ப என்னால் அவங்க கூட வாழ முடியாது அப்படின்றத தெரிவிக்கிறாங்க. இந்த பர்டிகுலர் டீட்டெயில்ஸ் எல்லாமே அண்டர் மெயின்டெனன்ஸ் ஆக்ட் செக்ஷன் 125 CrPCயில் இந்த ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, அந்த பர்டிகுலர் கோர்ட்டில் எனக்கு ஆனால் திரும்ப போக முடியாது, ஆனால் மெயின்டெனன்ஸ் அமௌண்ட் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த பர்டிகுலர் கேஸ் இனிஷியலாக ஃபேமிலி கோர்ட் நடக்குது. அப்போ ஃபேமிலி கோர்ட் வந்து இந்த particular amount 10,000 rupees monthly maintenance வந்து அந்த ஒய்ஃபுக்கு வந்து வழங்குறாங்க, which was overturned by the high court. இப்போ என்ன ப்ராப்ளம்னா, ஃபேமிலி கோர்ட் வந்து இவங்க ஃபேமிலி கோர்ட்டில் அமௌண்ட் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. பட் ஃபேமிலி கோர்ட் அதை கிராண்ட் பண்ணலை. Because வந்து RCR வழக்கு வந்து இவங்க வந்து ரீட்டைன் பண்ணாதனால, கன்ஜுகல் ரைட்ஸ்க்கு இவங்க ரீட்டைன் ஆகாததுனால இந்த அமௌண்ட்டை வந்து தர முடியாது அப்படின்ற மாதிரி குறிப்பிட்றாங்க. ஸோ இதை அப்பீல் பண்ணி தான் ஹைகோர்ட்டில் இந்த பர்டிகுலர் பெண்மணி வந்து அப்பீல் போகிறாங்க. அப்போ அந்த அப்பீலில் நடக்கக்கூடிய வழக்கு தான் இது. ஸோ சுப்ரீம் கோர்ட் வந்து இதற்கான கைட்லைன்ஸ். ஸோ இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட் வர்றதுக்கு முன்னாடி ஹைகோர்ட்லேயும் அந்த பர்டிகுலர் வழக்கு வந்து ரிஜெக்ட் செய்யப்படுது. Because வந்து ஃபேமிலி கோர்ட் வழங்கின அந்த அமௌண்ட் வந்து ஹைகோர்ட்டில் வந்து நிராகரிக்கப்படுது. மேலும் வந்து இந்த வழக்கை வந்து சுப்ரீம் கோர்ட் கொண்டு வராங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த கைட்லைன்ஸை வந்து குறிப்பிடுறாங்க. அந்த கைட்லைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, A restitution of conjugal rights decree does not automatically disqualify a wife from claiming maintenance under section 125 CRPC. ஒரு ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் வந்து ஆர்சிஆரில் டிகிரி வாங்கிடுறாரு ஃபேமிலி கோர்ட்டில், திரும்பவும் வந்து என் கூட வந்து வாழணும்னு சொல்லி, அப்படி வாங்கினால் மட்டும் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒய்ஃப் வந்து போய் வாழணும்னு அர்த்தம் கிடையாது. அதே மாதிரி ஒருவேளை அவங்க அந்த ஆர்டரை ஃபாலோ பண்ணலனாலும் இவங்க மெயின்டெனன்ஸ்க்கு எலிஜிபிளா அடுத்த கொஷின். ஸோ அதில் வந்து இவங்க எலிஜிபிள் அப்படின்றது தான் சுப்ரீம் கோர்ட்டோட அப்சர்வேஷன். Because வந்து not automatically disqualify a wife from claiming maintenance. So claiming maintenance வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணாதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி the wife valid reason such as cruelty justify her living separately and do not nullify her right to maintenance. இப்போ அடுத்த கொஷின் என்னன்னா, ஆர்டர் வந்து கீழமை நீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்க அந்த கன்ஜுகல் ரைட்ஸை வந்து ரிட்டைன் பண்ணலை. அப்போ எதனால் வந்து மெயின்டெனன்ஸ்ன்ற ஒரு கேள்வி வரும். பட் அதுக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்க, அவங்க ஒரு விஷயத்த வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ அங்கே எனக்கு பாதுகாப்பு இல்லை, ஹஸ்பண்ட் வந்து குரூவல்ட்டி பண்ணுறாரு, இல் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாரு. அப்போ அதை விசாரணை நடத்தும் போது அது உண்மைன்னு தெரிய வர்றதுனால அப்போ இவங்க no need to retain the conjugal rights, no need to go back to the restitution of conjugal rights. So அந்த ஒரு விஷயத்த இவங்க ஜஸ்டிஃபை பண்ணதுனால they are eligible for the maintenance, right to maintenance. So இந்த ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்றாங்க. And then the husband attempt to evade maintenance using the decree was deemed unjustifiable because ஏற்கனவே ஹஸ்பண்டுக்கு சாதகமாக வந்த தீர்ப்பு வைத்து இவர் மெயின்டெனன்ஸை கொடுக்க முடியாது, ஏன்னா வந்து இவங்க ஆர்சிஆர் டிகிரியை ஃபாலோ பண்ணல, அக்செப்ட் பண்ணல, திரும்ப வந்து வாழலைன்ற ஒரு காரணத்தை வைத்து அந்த பர்டிகுலர் அமௌண்ட்டை வந்து கொடுக்காம இருக்க முடியாது அப்படின்றதும் குறிப்பிடுறாங்க. ஸோ அகெயின் ஃபேமிலி கோர்ட்டோட டிசிஷனை இந்த கேஸில் வந்து 3 ஸ்டேஜ் நடந்திருக்கு. ஃபர்ஸ்டில் ஃபேமிலி கோர்ட்டில் இவங்க கேஸை வந்து ஃபஸ்ட்டு தொடங்குறாங்க. அங்கே வந்து அந்த பெண்மணிக்கு சாதகமாக அமௌண்ட் வந்து சேங்ஷன் ஆகுது. இந்த ஹஸ்பண்ட் வந்து டிகிரி கிடைக்கல. பட் அகெயின் ஹைகோர்ட்டில் அந்த ஹஸ்பண்ட் முறையிடும் போது அவருக்கு வந்து சாதகமாக தீர்ப்பு வருது. ஸோ ஃபைனலாக இந்த பெண்மணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு வராங்க. அப்போ இவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வருது. அப்போ அந்த தீர்ப்பில் வந்து ஃபேமிலி கோர்ட் கொடுத்து அந்த டிசிஷனை வந்து திரும்பவும் அப்பீல் பண்ணுறாங்க. Husband has to pay the 10,000 rupees monthly மெயின்டெனன்ஸ்ன்றதை குறிப்பிட்றாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் கேஸோட இம்ப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நம்ம சேனலில் கூட கமெண்ட் செக்ஷனில் ஆர்சிஆர் டிகிரி வாங்கியிருக்காரு ஹஸ்பண்ட், ஆனால் எனக்கு வந்து மெயின்டெனன்ஸ் தேவைப்படுது, நான் வந்து அந்த திரும்பவும் அவங்களோட வாழ விரும்பலை, அப்போ மெயின்டெனன்ஸ்க்கு எலிஜிபிளா அப்படின்னு கேட்கும்போது இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் அதை தான் குறிப்பிட்றாங்க. So restitution decree cannot override the maintenance rights under the section 125 of CRPC. So cannot override the maintenance. So maintenance நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயத்த வந்து கெனாட் ஓவர் ரைட், தடுக்க முடியாது. பட் ஹவெவர் அந்த கோரிக்கைகள் நியாயமாக இருக்கணும். இப்போ நீங்கள் திரும்பவும் வந்து அந்த வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கன்ஜுகல் ரைட் டிகிரியை ஏன் வந்து நீங்கள் அப்பல் பண்ண மாட்டேன்றீங்க? அதுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் வந்து ப்ராப்பராக இருக்கணும். அதை நீதிமன்றம் அக்செப்ட் பண்ணணும். அண்ட் then வந்து ஒரு மேரேஜில் தனியாக வாழும்போது as per the section 9(13 subsections Hindu Marriage Act 1955 அதில் இருக்கக்கூடிய சினாரியோஸ், 7 வெரைட்டிஸ் ஆஃப் சினாரியோஸ் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய மேட்டர்ஸ் உங்களுக்கு வந்து ஜஸ்டிஃபிகபிள் மேட்டர்ஸாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அதில் இருக்கிறது வந்து கிளாரிஃபை ஆயிடுச்சு, அதில் இருக்க மேட் அவுட் ஆனால் மட்டும்தான் எசென்ஷியல் கண்டிஷன் இது வேலிட் ஆகும். So valid reasons for living separately protect the wife claim for maintenance. இதை பற்றி தான் சொன்னேன். So guidance for further cases. So இந்த particular maintenance decision are based on the merits of each case. So ஒவ்வொரு கேஸையும் பொறுத்து தான் இந்த பர்டிகுலர் இம்ப்ளிகேஷன் வந்து கிடைக்கும். So at last the conclusion, Supreme Court decision reaffirms the importance of protecting maintenance rights while evaluating the reasons behind material disputes. So again, எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் அதை அனலைஸ் பண்ணி, ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்க இந்த டீட்டெயில்ஸ் மேட் அவுட் ஆச்சுன்னு சொன்னால் அதற்கு இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து போதும். So key message, maintenance cannot be denied based on technicalities or misuse of restitution decree.
ஸோ அட்லாஸ்ட் இந்த பர்டிகுலர் வழக்கு யாருக்கெல்லாம் பெனிஃபிஷியரியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, so wife upheld the right to maintenance dispute refusal to return. So ஒருத்தங்க ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க டு ரிட்டன், அது வந்து ஜஸ்டிஃபிகேபிள் பண்ணக்கூடிய நியாயமான மேட்டர், அது நீதிமன்றம் அக்செப்ட் பண்ணுறாங்கன்னா, so they are eligible for the maintenance. However அந்த மெயின்டெனன்ஸ் ரெக்வயர்சைட்டையும் அகைன் ஃபுல்ஃபில் ஆகணும். ஸோ சிஆர்பி செக்ஷன் 125ல நீங்கள் ஃபைல் பண்ணுறீங்கன்னா you are eligible for that maintenance, அதுவும் இருக்குது. ஸோ எல்லா கண்டிஷனும் மேட் அவுட் ஆச்சுன்னா ஸோ இந்த பர்டிகுலர் தீர்ப்பு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். And then legal practice and judiciary persons, so this judgment related to other cases யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதுனாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.